யா அல்லாஹ், இந்த புனித ரமலானில் உன்னிடம் நாங்கள் கைகளை உயர்த்தி நிற்கிறோம். எங்கள் இதயங்கள் நிறைந்திருக்கிறது சொல்ல முடியாத காயங்களால், யாருக்கும் தெரியாத கண்ணீரால். யா ரப்பே, வெளியில் சிரித்துக்கொண்டு உள்ளே உடைந்து போயிருக்கும் எத்தனை இதயங்கள் இருக்கிறது, அதை நீ அறிவாய் யா அல்லாஹ். கடன் சுமையால் தூங்க முடியாமல் இரவு முழுக்க விழித்திருக்கும் தந்தையை நீ அறிவாய் ரஹ்மானே. வீட்டுச் செலவுக்கு கவலைப்பட்டு அமைதியாக அழும் தாயை நீ அறிவாய் யா அல்லாஹ். வேலை கிடைக்காமல் தன்னம்பிக்கை இழந்த இளைஞர்களை நீ அறிவாய். படித்து முடித்தும் வாய்ப்பு இல்லாமல் காத்திருக்கும் மக்களை நீ அறிவாய் யா அல்லாஹ். எங்கள் ரிசுக்கை ஹலாலா பரக்கத்துடன் அதிகப்படுத்திவிடு யா அல்லாஹ். கடனில் சிக்கியவர்களை விடுவித்துவிடு. வேலை தேடி அலையும் மக்களுக்கு நல்ல வாய்ப்புகளை திறந்துவிடு யா ரஹ்மான். மன அழுத்தத்தில் இருக்கும் பெண்களுக்கு சபுர் கொடு யா அல்லாஹ். பொறுப்பின் சுமையால் சோர்ந்து போன ஆண்களுக்கு தைரியம் கொடு ரஹ்மானே. தனிமையில் அழுது கொண்டிருக்கும் இதயங்களுக்கு துணையாக இரு யா அல்லாஹ். புரியாமல் பிரிந்த கணவன் மனைவியின் இதயங்களை நீயே இணைத்துவிடு ரஹ்மானே. சின்ன சின்ன வார்த்தைகள் பெரிய சுவர்களாக மாறிவிட்டது. அன்பு இருந்த இடத்தில் ஈகோ வந்து நிற்கிறது. நான் தான் சரி என்ற எண்ணத்தை நீக்கிவிடு யா ரப்பே. நாம் சேர்ந்து வாழலாம் என்ற எண்ணத்தை கொடு. கோபத்தை கரைத்து விடு ரஹ்மானே. அகந்தையை அகற்றிவிடு யா அல்லாஹ். மனதில் இருக்கும் காயங்களை ஆற்றிவிடு யா அல்லாஹ். குழந்தைகள் தாய் தந்தையின் அன்பை இழக்காதபடி காப்பாற்று ரஹ்மானே. அவர்களின் சிறு மனசு உடையாதபடி பாதுகாத்து வை யா அல்லாஹ். நோயால் அவதிப்படுபவர்களுக்கு ஷிஃபா கொடு. மருத்துவமனையில் படுத்திருக்கும் ஒவ்வொரு நோயாளிக்கும் உடனடி நிவாரணம் கொடு ரஹ்மானே. உடல் வலியால் மட்டுமல்ல, மனவலியால் அழுவோருக்கும் ஆறுதல் கொடு யா அல்லாஹ். யா ரப்பே, பாவங்களில் சிக்கித் தவிக்கிறோம் யா அல்லாஹ். அறிந்தும் அறியாமலும் தவறு செய்கிறோம். எங்களை மன்னித்து விடு அல்லாஹ். இந்த ரமலானை எங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாற்றிவிடு ரப்பே. தொழுகையில் கவனம் கொடு ரஹ்மானே. குரானை நேசிக்கும் இதயம் கொடு ரஹ்மானே. துவாவில் கண்ணீர் வரும்படி ஈமான் கொடு யா அல்லாஹ்.
எங்கள் வீடுகளை ஜன்னத் போன்ற அமைதியான இடமாக மாற்றிவிடு ரப்பே. எங்கள் திருமணத்தை இபாதாவாக மாற்றிவிடு ரஹ்மானே. எங்கள் பிள்ளைகளை நல்ல முஸ்லிம்களாக வளர்த்துவிடு ரஹ்மானே. தாய் தந்தையரை மன்னித்துவிடு. அவர்களுக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கொடு. இந்த உலகை விட்டுச் சென்ற எங்கள் உறவினர்களுக்கு ஜன்னத் கொடு யா ரப்புல் ஆலமீன். எங்கள் பெயரை இந்த ரமலானில் மன்னிக்கப்பட்டவர்களின் பட்டியலில் சேர்த்துவிடு ரஹ்மானே. நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களில் எங்களையும் சேர்த்துவிடு. எங்கள் கண்ணீரை வீணாக்காதே யா அல்லாஹ். நாங்கள் பலவீனமானவர்கள், ஆனால் நீ எல்லாம் வல்லவன். இந்த ரமதானை உடைந்த இதயங்கள் சரியாகும் மாதமாக மாற்றிவிடு யா ரப்பே. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் மாதமாக மாற்றிவிடு. கண்ணீர் சிரிப்பாக மாறும் மாதமாக மாற்றிவிடு யா அல்லாஹ். எங்கள் துஆவை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. எங்கள் பாவங்களை மன்னித்துவிடு ரஹ்மானே. எங்கள் வாழ்க்கையை நேர் வழியில் நடப்பிவிடு ரப்பே. ஆமீன், ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். யா அல்லாஹ், இப்போ இந்த துவா கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு இதயத்தையும் நீ பார்க்கிறாய். அவர்கள் யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனையை உன்னிடம் சொல்லி அழுகிறார்கள். யா ரப்பே, இந்த துவாவில் கலந்து ஆமீன் சொன்ன ஒரே ஒரு இதயத்தையாவது கண்ணீர் இல்லாத நாளுக்கு கொண்டு போய்விடு. இந்த ரமதானை அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் மாதமாக மாற்றிவிடு. இன்று அழுகிற கண்கள் நாளை சந்தோஷத்தில் கண்ணீர் விடும் நாளாக மாற்றிவிடு யா அல்லாஹ். இந்த வீடியோ முடியும் முன் இந்த துவா கேட்கும் ஒருவரின் பிரச்சனையாவது தீர்ந்து போகட்டும். ஆமீன் சொல்லும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் நடக்கட்டும். ஆமீன் யா.